வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி பணங்கிறத பற்றி தான் நான் நிறைய பேசியிருக்கேன். ஆனால் முக்கால்வாசி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடும் அப்படிங்கிற நினப்பில் இருக்காங்க. ஸோ அந்த பணம் நம்ம கைக்கு வந்தால் வாழ்க்கையில் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறது. எஸ்பெஷலி ஒரு மிடில் கிளாஸோ இல்லை ஏழையாக இருக்கையோ இல்லை லோவர் மிடில் கிளாஸில் இருக்கிறச்ச பணம் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிரும்னு நம்ம நினைப்போம். நீங்கள் போய் பணக்காரன்ட்ட பேசினாதான் பணம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணாதுங்கிறது உங்களுக்கு புரியும். வாழ்க்கையில் there are several aspects which பணத்தால் ஒன்றும் பண்ண முடியாது. பணத்தால் என்ன பண்ண முடியும்னா, உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் லைஃப் ஸ்டைலை கொடுக்க முடியும். அந்த கம்ஃபர்டபுள் லைஃப் ஸ்டைலுக்கு மேலே பணம் ஒன்றுமே செய்யாது. ஒரு வாட்டி ஒரு நாளைக்கு ஒரு ஷர்ட்டு ஒரு பேண்ட்டு தான் போட முடியும். ஒரு சமயத்தில் ஒரே சமயத்தில் 10 ஷர்ட்டு 10 பேண்ட்டு போட முடியாது. ஒரு சமயத்தில் ஒரு வாட்ச் தான் கட்ட முடியும். ஒரு வாட்டி தான் அதே டைம் காட்டும். வயசாக ஆக சாப்பாடு குறைஞ்சிரும். அதனால் இஷ்டத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் சாப்பிட முடியாது. பணம் என்ன செய்யும்னா ஈஸியாக முடியும். பெஸ்ட்டு டாக்டரை பார்க்க முடியும், பெஸ்ட்டு லாயர்கிட்ட போக முடியும், ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான டூருக்கு போக முடியும், ஹோட்டலில் தங்க முடியும். பணம் can make your life comfortable, but பணம் cannot solve all problems in life. பணத்துக்கு மீறி பல விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களில் நீங்கள் பணத்தை கொடுத்தே வாங்க முடியாது. அது மாதிரி இருக்கிற விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நான் பேசணும்னு நினச்சேன். அதனால் நம்ம ஏழையாக இருக்கிறச்ச, ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிறச்ச பணத்தை எப்படியாவது நான் சம்பாதிச்சிட்டேன்னா என் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஒரு மைண்ட் செட்டு பல இம்பார்ட்டண்ட் க்ரூஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் லைஃப்பை மிஸ் பண்ணிட்டோம். நீங்கள் பணத்துக்கு பின்னாடி ஓடுறச்ச எந்த ஆஸ்பெக்டெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். முதல்ல பணத்தை பின்னாடி போகிறவன் பிரதர், சிஸ்டர், ஃபாதர், மதர் அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப்பை விட்டுருவான். ஸோ ஃபேமிலி பாண்ட்ஸுங்கிறது கம்ப்ளீட்டாக பணத்துக்கு சேஸ் பண்ணி அடிபட்டு போயிடும். ஸோ பிரதர் சிஸ்டருக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நம்பிக்கை எல்லாம் போயிடும். கசின்ஸ்குள்ளே நம்பிக்கையே இருக்கிறது இல்லை. அண்ட் இப்போல்லாம் எல்லா உறவும் இருக்கிறது கிடையாது. இப்போ எனக்கு எங்கள் அப்பா அம்மாவோட கூட பிறந்தவங்க 5-5 பேர் இருந்ததுனால அத்தை, மாமா, சித்தப்பா, பெரியப்பா எல்லா உறவும் இருந்தது. இப்போ இருக்கிறதே எங்கள் அப்பாக்கே 3 பசங்க, பட் எங்கள் அப்பாவோட கூட பிறந்தவங்களுக்குலாம் 2 2 பசங்க. இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு பசங்க ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு எல்லா உறவு முறையே எல்லாம் இருக்கிறது கிடையாது. அதனால் ஃபேமிலியோட இம்பார்ட்டன்ஸே உங்களுக்கு தெரியாது. ஃபேமிலிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஃபேமிலி வேல்யூஸுங்கிறது தான் நம்ம சொசைட்டியோட ஒரு ஃபவுண்டேஷன்.
ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் டைமில் ஒரு ஃபேமிலி கூடி இருந்தால் தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். இப்போ ஆனால் எப்படின்னா, நம்ம பக்கத்து வீட்டு அப்பார்ட்மெண்ட்டில் யார் இருக்கான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. சொந்தக்காரங்களை வருஷத்தில் ஒரு வாட்டி பார்த்தா கூட பெரிய விஷயம். இதனால் நாளைக்கு ஆத்திர அவசரம்னா உங்கள் பின்னாடி வரத்துக்கு ஆள் கிடையாது. உங்கள்கிட்ட பணம் நிறைய இருக்கலாம், ஹாஸ்பிட்டலில் நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், ஆனால் உங்கள் ஒய்ஃபோட கூட நிற்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த காலத்தில் பசங்க கூட இருக்கிறது இல்லை. ஏன்னா பசங்களை நீங்கள் அமெரிக்கா ஏதாவது ஊருக்கு அமுச்சிருவீங்க, ஏதோ பெட்டர் லைஃபுக்கு அமுச்சிருக்கோன்னு. வெறும் ஒய்ஃப் மட்டும் நின்றுன்னு இருப்பாள், இல்லாட்டா ஹஸ்பண்ட் மட்டும் நின்றுன்னு இருப்பான். இது மாதிரி ஃபேமிலி உறவுகள் உங்களால் வாங்கவே முடியாது. அடுத்தது ஃப்ரெண்ட்ஷிப்பு, லாயல்ட்டின்னு. ஒரு ஆத்திர அவசரம் ஏதாவது இப்போ உங்களுக்கு டஃப் டைமு, கஷ்டம், பணம் சால்வ் பண்ண முடியாத கஷ்டங்கள் உடம்புக்கு வருது, ஒரு கிரைசிஸ் வருது அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான். இந்த ஃப்ரெண்ட்ஸுங்கிறது எங்கெல்லாம் வரும்? உங்களோட ஸ்கூலில் படித்தவன், காலேஜில் படித்தவன், கூட வேலை செஞ்சவன், பக்கத்து வீட்டு எதிர்த்து வீட்டில் இருக்கிறவன், இவன்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸு. இந்த ஃபார்ம் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது தான் கிரேட்டஸ்ட் வெல்த்து. இந்த வெல்த்தை நீங்கள் பணம் கொடுத்து வாங்கவே முடியாது. எப்போ எந்த உங்களுக்கு இது மாதிரி ஒரு ஃப்ரெண்டு தேவைப்படுவான்னு உங்களால் சொல்லவே முடியாது. இந்த 4 பேர்கிட்ட சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் சொந்தக்காரங்கள்ட்டையும் சொல்ல முடியாது. அந்த கஷ்டத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உதவுற மாதிரி ஒன்றுமே பண்ண முடியாது. வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்ல முடியும். வெறும் the act of இதுதான் என் கஷ்டம்னு கேட்குறதே உங்கள் ஃப்ரெண்டு கொடுக்குற உங்களுக்கு பெரிய ஹெல்ப்பு, எனர்ஜி கொடுக்குறது. இது நடக்கலைன்னா வாழ்க்கையே வீணாக போயிடும். நம்ம மென்டல் ஹெல்த்தும் இமோஷ்னல் ஹெல்த்தும் கரெக்டாக இருக்கணும்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வேணும். வீட்டில் பொண்டாட்டியோட சண்டை ஆனால் கூட போய் ஃப்ரெண்ட்ஸோடு பேசுறதுக்கு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வேணும். இதெல்லாம் நீங்கள் பணம் காசு கொடுத்து வாங்கவே முடியாது. வீட்டில் ஒரு எமர்ஜென்சினா 10 ஃப்ரெண்ட்ஸ் ஓடி வந்தால் தான் முடியும். ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையாது. ஒரு கல்யாணத்தை ஆர்கனைஸ் பண்ணணும்னா ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி எடுத்து செஞ்சுட்டு இருந்தாங்க முன்னாடி. குடும்பங்கிறதே இல்லாதனால ஒரு கான்ட்ராக்டர்னு ஒருத்தன்ட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்படியே வேடிக்கை பார்க்குறோம். அதனால் ஃப்ரெண்ட்ஷிப்பு, லாயல்ட்டிங்கிறத கூட காசு கொடுத்து நீங்கள் வாங்க முடியாது. அடுத்தது ஹெல்த்து. ஹெல்த்தை டெஃபினட்டாக காசு கொடுத்து வாங்கவே முடியாது. உங்கள் லைஃபு ஃபுல்லாக வைப்ரண்ட்டாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், குவாலிட்டி ஆஃப் லைஃப் நல்லா இருக்கணும். குவாலிட்டி ஆஃப் லைஃப் சரியாக இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நான் வந்து இருக்கிற எம்ஜிஆரோட படம் சரோஜாதேவி நடிப்பாங்க. நாகேஷ் மனோரமா காமெடி கூட அந்த படத்தில் ரொம்ப காமி. பெரிய பணக்காரன் சிம்லாவில் உடம்பு பார்த்துக்கிறதுக்காக வருவான்.
ஸோ அது மாதிரி உடம்பு இருந்ததுன்னா நீங்கள் எவ்வளோ கோடி சம்பாதிச்சாலும் போகாது. ஸோ ஹெல்த்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உடம்பை பார்த்துக்கிறது தான் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. பணத்தோட ஹெல்த்து ஒழுங்காக இருக்கணும். லைஃப் ஸ்டைல் டிசீஸ் வந்துடுச்சுன்னா ஹெல்த்தை பார்க்கலன்னா யூஸ்லெஸ். பணம் உலகத்தில் இருக்கிற எல்லா பணமும் உங்கள் கையில் இருந்து, ஆனால் உங்கள்கிட்ட நல்ல ஹெல்த் இல்லைன்னா அந்த காசு உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. அடுத்தது மென்டலாக நீங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கீங்க, எவ்வளோ அலர்ட்டாக இருக்கீங்கங்கிறது முக்கியம். சார்லி மங்கர் செத்து போகிறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நாளைக்கு 500 பேஜ் படிச்சுட்டு இருந்தான். அதனால் கண்டினியூஸாக அவனால் கற்றுக்க முடிஞ்சது. கண்டினியூஸ் லேர்னிங் இருந்தது, கிரிட்டிக்கல் திங்கிங் இருந்தது, அண்டு ரொம்ப இன்டலெக்சுவலாக என்கேஜ் பண்ணிகிட்டு இருந்தார். செத்து போகிறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி கூட பெட்டி குவிக்குக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவை நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஹாப்பினஸ்ஸுங்கிறது என்னென்னா நம்மளை வந்து எது சந்தோஷத்தை கொடுக்கறதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு இடத்துல சொன்ன மாதிரி திருப்பதி மலை ஏறுறது தான் சந்தோஷமே தவிர அங்கே எண்டு பாயிண்ட்டை ரீச் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாளில் கேம் முடிஞ்சிடும், கம்ப்ளீட்டாக போயிடும். அதனால் ரிசல்ட்டு முக்கியம் கிடையாது, ப்ராசஸ் தான் முக்கியம். அந்த ப்ராசஸை தான் நீங்கள் என்ஜாய் பண்ணணும் வாழ்க்கையில். பில்டிங் ஹெல்த் அண்ட் இதுக்கு இத்தனை நேரம் நான் உங்களுக்கு கொடுத்த 7-8 லெக்சரும் ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பணம் இல்லைன்னா கஷ்டப்படணும், ஈஸியாக பண்ண முடியாது. ஆனால் இதெல்லாம் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையே வீணாக போயிடும். அதனால் வெறும் பணத்தை மட்டும் பார்க்காதீங்க. இப்போ நான் சொன்ன ஆஸ்பெக்ட்ஸையும் கன்சிடர் பண்ணுங்கள். இந்த ஆஸ்பெக்ட்ஸ் இல்லாமல் போயிடுச்சுன்னா ஒரு ஃபேமிலி, சொந்த பந்தம் இல்லாமல், ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல், ஹெல்த் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. அதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. உங்கள் கமெண்ட்டை கீழே எழுதுங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.